சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுங்கள், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் கோரிக்கை என்பதாக வீரகேசரி பத்திரிகையுடைய முதற் பக்கத்தில் ஒரு செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் எந்த வேலை திட்டமோ அல்லது தொலைநோக்கு பார்வையை இல்லாத ஒரு அரசாங்கமே இன்று நாட்டில் காணப்படுகிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான தகவல்கள் குறித்து அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருப்பதாகவே பத்திரிகைகள் செய்திகளை வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். குறிப்பாக இலங்கை ராமன்ய மகாபீடத்தினால் இரு வருடங்களுக்கு ஒரு முறை நடத்தப்படும் ஒரு புண்ணிய நிகழ்வு நேற்று அனுராதபுரம் கலாவு பிரதேசத்தில் இடம்பெற்றிருந்தது. உபசம்பதா புண்ணிய நிகழ்வு. இந்த நிகழ்வில் பங்கேற்றதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற பொழுதே அவரது விடயத்தினை வெளிப்படுத்தியிருக்கின்றார். இரவு கல்கசை கடற்கரையில் சடலம் ஒன்று கரையொதுங்கியிருக்கிறது. அதுபோல கந்தானை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டில் உயிரொன்று பலியாகியிருக்கிறது. நாட்டில் சிறிது காலமாகவே தொடர்ச்சியாக கொலைகள் நடந்து வருகின்றன. இதுகுறித்து அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பி அறிவித்தல் விடுத்தும் இந்த விடயத்தில் அரசாங்கத்திடமிருந்து எந்த பதிலும் இல்லை. நாட்டில் சட்டம் ஒழுங்கு மற்றும் குற்றங்களை குறைப்பது எதிர்ப்பது குறித்து அரசாங்கத்துக்கு எந்த யோசனையும் இல்லை. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் எந்த வேலை திட்டமோ அல்லது தொலைநோக்கு பார்வையோ இல்லாத ஒரு அரசாங்கமே இன்று நாட்டில் காணப்படுகிறது. எனவே கொலைகள் தொடர்ந்து நிகழ்ந்து வருகின்றன. பாதாள உலக கும்பல்கள், போதைப்பொருள் கடத்தல் கும்பல்கள், பல்வேறு அடக்குமுறை கும்பல்கள், அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வரும் கும்பல்கள் இந்த நாட்டில் தொடர்ந்து கொலைகளை செய்து வருகிறார்கள். எனவே குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். சமூகத்தில் வாழும் உரிமைகள் இல்லாது போக இருக்கிறது. எனவே வாழ்வதற்கான உரிமையை உறுதி செய்ய அரசாங்கம் தவறி இருக்கிறது என்பதான விடயம் எதிர்க்கட்சித் தலைவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. தேசிய பாதுகாப்பு குறித்து டியூசன் எடுப்போம் என வீராப்பு பேசிய அமைச்சர்களால் தற்போது இயலாமைக்கு மத்தியில் இருந்து வரும் அரசாங்கத்தால் நாட்டின் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாது போயிருக்கிறது என்ற விடயத்தினையே அவரும் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருப்பதாகவே அந்த செய்தியும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது.